Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல கார்த்திகாவோட அப்பா, அம்மா இவங்க 2 பேருமே வந்து Cheran மேல கம்ப்ளைண்ட் குடுத்துட்டாங்க. ஸோ போலீஸும் வந்து சரியா விசாரிக்காம வந்து பார்த்தீங்கன்னா, சேரனோட சேர்த்து அவங்க தம்பிங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது? நம்ம Nila வந்து Natesan கிட்ட உங்க பசங்கள அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க. நீங்க சும்மா உட்கார்ந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்க, என் பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா? அப்படின்னு சொல்லிட்டு நேரா கார்த்திகாவோட வீட்ல போயிட்டு நம்ம Natesan சண்டைய பிடிக்கிறாப்ல. அங்க Nila போயிட்டு தடுக்க பாக்குறாங்க. ஆனா முடியல. அதுக்கப்புறம் ஜன்னல் வழியா கார்த்திகா கிட்ட பேசி கார்த்திகாவோட நம்பர வாங்கிக்கிறாங்க Nila. சோ இப்ப நேரா அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பெஞ்சுல தான் 4 பேரையும் உட்கார வச்சிருக்கிறாங்க. விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க Nila போயிட்டு நானும் அங்கதான் இருந்தேன். அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்ல. அந்த கார்த்திகா பொண்ணு தான் அங்க வந்துச்சு. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா Cheran அண்ணாவை கார்த்திகாவோட அப்பா போட்டு அடிச்சாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க போயிட்டு அங்க அடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி Nila சொல்றாங்க. நீங்க கார்த்திகாவையே விசாரிச்சு பாருங்க அப்படின்னு Nila சொல்றாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பொண்ணு அப்படிலாம் விசாரிக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க Nila வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகாவுக்கு போன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேச வச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு Nila எப்படியாச்சும் இவங்க 4 பேர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.